குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெனஸ்டே மார்னிங் ஸ்கூலுக்கு போகிற லஞ்ச் பாக்ஸோட வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். இன்றைக்கி அவள் பஸ் மிஸ் பண்ணிட்டான். வீட்டிலேருந்து இறங்கி பாதி தெருவு போகிறதுக்குள்ளே வண்டி க்ராஸ் பண்ணி போயிடுச்சு. பஸ் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணாது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கொண்டு வந்து விட்டார். இன்றைக்கி வெந்தயம் கருவேப்பிலையும் அரைச்சி தலைக்கு பேக் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மாடிக்கு போயிட்டேன். செடியிலெல்லாம் ஒயிட் கலர் பூச்சி பிடிச்சிட்டு இருந்துடுச்சு. அது வந்தாலே, அந்த ஃபங்கஸ் வந்தாலே செடி ஃபுல்லாக வீணாயிடும். ஸ்ப்ரே ஒன்று தயார் பண்ணிட்டேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துட்டேன். நாலு பல்லு பூண்டு எடுத்துட்டேன். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி செடியோட தண்டுக்கும் இலைக்கும் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இது எப்படி ஸ்ப்ரே பண்ணணும், எப்படி தண்ணி கலக்கணும் சொல்லி கொடுக்கலையே. ஒரு பங்குக்கு அஞ்சு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். அப்புறமா செடியோட அடிப்பகுதியில் மேல் பகுதியில் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். ரெண்டு நாள் தொடர்ந்து பண்ணால் எந்த பூச்சியுமே இருக்காது. அந்த ஒயிட் கலர் ஃபங்கஸ் பிடிக்கிற பூச்சி இருக்கவே இருக்காது. ஆனால் பச்சை மிளகு கொஞ்சம் காரமாக இருக்கணும். ஸ்ப்ரே பண்ணும்போதே நமக்கு தெரியும் அது காரம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படியே நெடி ஏறும். ஒன்று ரெண்டு ஃபங்கஸ் பார்க்கும்போதே அதை வந்து அடுத்த செடியில் பரவுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்போ வந்து பிரச்சனையே இருக்காது. ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் கிச்சனோட வேஸ்ட் எல்லாம், காய்கறியோட வேஸ்ட் எல்லாம் வந்து புளிக்க வச்சுருந்தேன். அதுவும் இலையில கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஒரு சில செடியில் மட்டும்தான் அந்த ஃபங்கஸ் பாதை இருந்துடுச்சு. அதில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதோட பக்கத்தில் இருக்கிற செடியிலும் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறியோட வேஸ்ட்டெல்லாம் புளிக்க வச்சுருந்தேன். அதுவும் ஒரு கப்புக்கு அஞ்சு கப் தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அப்புறம் வேர்லும் ஒரு கப்பு வேருக்கும் ஊற்றினேன். இன்றைக்கி தண்ணி ஊற்றலை, ரெண்டு நாள் புளிக்க வச்ச தண்ணி தான் ஊற்றினேன். செம்பருத்தியோட செடியெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கணும். அது இந்த ஃபங்கஸ் பாதை அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். கத்திரிக்காயும் அதே போல் தான் அந்த ஒயிட் கலர் பூச்சி வந்து தாக்கிடும். இந்த இன்டோர் பிளான்ட் இல்லையா, வேர் பிடிக்கும்போது ஸ்லோவாக வேர் பிடிக்கும். ஆனால் வேர் பிடிச்சிருச்சுன்னா சூப்பராக வளரும். இன்டோர்லும் நல்லா வளரும், அவுட்டோரில் இன்னும் நல்லா வளரும். அதிக மெயின்டெனன்ஸும் தேவையில்லை.
ஸ்பைடர் வந்து நான் ஒரு செடி தான் வாங்கியிருந்தேன். நான் அது வாங்கிட்டு வரும்போது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அது கொஞ்சம் பெருசான உடனே அதுக்கு கீழே கீழே நிறைய பிள்ளைகள் வந்துடுச்சு. வாழை மரத்தோட கீழே வருமே பிள்ளைகள், அதுபோல் இந்த செடிக்கும் நிறைய இருந்துடுச்சு. அதுவை கிள்ளி எடுத்து நிறைய செடி சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எவ்வளோ சின்ன செடி சட்டியில் வச்சாலும் அது அவ்வளோ நல்லா வளரும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த செடி சட்டிக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்கும் ஸ்பைடர் செடி. டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரேன் வரேன் வாட்ச் பண்ண எல்லாருக்குமே thank you.